Friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? எப்படின்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி ஊருக்கு புறப்பட்டேன் திருநெல்வேலிக்கு. அதுக்காக சாப்பாடு அவசர அவசரமாக எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்கன்னு சொல்லுங்கள், சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரருக்கு லெமன் ரைஸ் பிடிக்காது ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு. அதனால் சப்பாத்தி பண்ணி, இது வந்து கொஞ்சம் சோயா சப்ஜி. சோயானா மீல் மேக்கரு, உருளைக்கிழங்கு, தக்காளி, கொஞ்சம் பட்டாணி போட்டு.
ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ ட்ரெயின் ஒரு 5 நிமிஷத்தில் வரும்.
आता काय ड्रायव्हर कडे जात नाही.
இனி நம்ம ட்ரெயின் உட்காந்து மீட் பண்ணலாம், சரிங்களா? ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ட்ரெயின் வரப்போகுது இப்போது நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் வந்தாச்சு. ட்ரெயினில் ஏறியாச்சு. நான் இப்போ வந்து உடன் வண்டியில் தான் போகிறேன். ரிசர்வேஷன்லாம் பண்ணல. ரொம்ப அவசரமான மேட்ரு. அதனால் இப்போ நான் புறப்பட்டு போகிறேன், சரிங்களா? இப்போ நான் எங்கள் ஊரில் போய், சொந்த ஊரில் போய் உங்களை மீட் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இப்போது உடன் டிக்கெட்டில் போகிறோம். வச்ச ஊருக்கு வந்துட்டேன். தமிழ்நாட்டில் பயங்கர வெயில், மும்பையில் வெயில் இல்லை. அதனால் முக்காடு போட்டாச்சு. என்னை வாழ வச்சு எனக்கு உயிர் கொடுத்த ஊருக்கு வந்தாச்சு. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு போனால் எவ்வளோ ஹாப்பியாகுன்னு தெரியாது. லக்கேஜும் தூக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கேன். வெயில் வேறு அடிக்குது. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். பயங்கரமாக ட்ராவல் பண்ணி வந்தாலும் ரொம்ப டயர்டாயிட்டு போய் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்லாம், சரிங்களா? உங்களை எல்லாரும் பொய் சொல்லி ஊருன்னு சொல்லி நான் கடைக்கு கூட்டது கோவமா? பின்ன என்னங்க, இந்த லெமன் சோறு பார்த்தாலே நம்ம ஊருக்கு போகணும்னு ஆசை வரும்ல. வந்து மும்பைலேருந்து தமிழ்நாடு போனால் இந்த லெமன் ரைஸ் தான் கட்டி கொண்டு போவோம். அதனால் நானும் இன்றைக்கி காலையில் லேட்டாக எழுந்தேன். சமையல் பண்ணுறதுக்கு நேரம் ஆகிட்டு, சோத்தவை கறியவை பொரியலவை நேரம் ஆயின்னு சொல்லிட்டு லெமன் ரைஸை பண்ணி உருளைக்கிழங்கு சப்ஜி பண்ணிட்டேன். படாதீங்க, ஆளுக்கு ஒரு வாய் லெமன் ரைஸ் எடுத்து கோவத்தை சாந்தப்படுத்திடுங்க, அமைதியாயிருங்க. யார் யார் கோவப்பட்டீங்க ஒரு வாய் எடுத்துக்கோங்க. எனக்கு லெமன் ரைஸ் பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் செஞ்சுக்கிட்டேன். அதனால கொஞ்சம் ஒயிட் ரைஸும் கொண்டாந்துட்டேன். இது பிடிச்சா இது சாப்பிடுவோம், இது பிடிக்கலன்னா இதை சாப்பிடுவோம். அதுக்கு கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு கூட்டும். நம்ம தலைவர் சாப்பிட போய் வர வர சப்பாத்தி, அவ்வளோதான் எங்கள் சாப்பாடு. சொல்லுங்கள், நான் சொன்னதில் என்ன பொய் இருக்கா? உங்கள்ட்ட உண்மையான சொல்லிட்டேன்ல. இந்த லெமன் ரைஸை பார்த்தோன்னே பிக்னிக் போகணுன்னு தோணும், ஊருக்கு போகணுன்னு தோணும். இதுதான் என்னோட நிலமையும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா வாங்க எல்லோரும் லெமன் ரைஸ் சாப்பிட்டுட்டு ஊருக்கு போன ஃபீலை கொண்டாடலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் ஊருக்கு போகணும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன செய்ய, எல்லாம் பணம் பிரச்சனை தான். எங்கே போவேன்? எனக்கு ஊர் இதுதான். கோவப்பட்டவங்கெல்லாம் எனக்கு ஒரு லைக்கை தாங்க, கோவப்படாதவங்களும் லைக்கை தாங்க. பாய். இப்போ சூப்பராக நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. டிஃபனையும் கழுவியாச்சு. நான் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார துரையாக மாறிடுவேன், சரிங்களா? நீங்கள் எப்படி சாப்பிட்டோன்னு டிஃபனை கழுவீங்களா, வீட்டில் கொண்டு கழுவீங்களா? நான் உடனே கழுவிடுவேன், சரிங்களா? சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் நன்மை உண்டாக்கும். அதனால தான் நான் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார துரையாக மாறிடுவேன்னு சொன்னேன். பிடிச்சா பிடிக்கும், பிடிச்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் சப்போர்ட் பண்ணுங்கள்.